ராசிக்குள்ளேயே கேது பகவான் ராசிக்கு ஆறாம் இடமான ருணர் சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்துல சனி பகவான் வக்ரமா இருக்கிறாரு ராசிக்கு ஏழாம் இடத்துல கலஸ்தரஸ்தானத்துல பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்துல குருவும் செவ்வாயும் இணைவு குரு மங்கள யோகம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்யஸ்தானத்துல ராசிக்கு பனிரெண்டாம் இடமான அயன விரய விரயஸ்தானத்துல சூரியன் புதன் சுக்கரன் இங்க புதன் வக்ரமா இருக்கிறார் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படிங்கறத பார்த்துக்கலாம் ஆவணி ஒன்றாம் தேதியே சூரியன் உங்க ராசிக்கு பதினோராம் இடமான கடகராசிலிருந்து பன்னிரெண்டாம் இடமான சிம்ம ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார் சூரியன் சிம்மத்துல ஆட்சி பலம் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடம் பலம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை பன்னெண்டாம் இடம் பலம் ஆயிடுச்சு அப்படின்னா என்னென்ன பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கறத ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்த்துடலாம் இரண்டாவதா ஆவணி மாதம் எட்டாம் தேதி சுக்கர பகவான் இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார் அதாவது உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான சிம்மத்திலேருந்து இருந்து ராசிக்குள்ளேயே பயிற்சி ஆகிறார் உங்க ராசிக்குள்ள சுக்கரன் வந்துட்டார் அப்படின்னா அங்க சுக்கரன் நீச்சம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு சுக்கரன் பலம் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூடவே அங்க கேதுவும் இருக்கு கூடவே கேதுவும் இருக்கு அப்ப சுக்கரனும் நீசமாகுது கூட கேதுவும் இருக்குது ஒரு வளம் இழந்த கிரகம் பாவகிரகத்து கூட சேரும் போது மேலும் வளம் இழக்கும் அது அந்த அமைப்புல உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஒன்பதுக்கு அதிபதியான சுக்கரன் பலம் இழக்கிறார் அதான் வச்சிருப்போம் சுக்கரன் நீச்சம் பெறும் காலம் என்ன நடக்க போகுது அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம் ஆவணி மாதம் ஆறாம் தேதி இருபத்தி ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடமான சிம்ம ராசியிலிருந்து ராசிக்கு பதினோராம் இடமான கடகராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார் வக்ர பயிற்சி ஆகுது ரொம்ப ரேர் புதன் வக்ர பயிற்சி ஆகிறது ஆனா இந்த மாதம் வக்ர பயிற்சியானது நடக்குது புதன் வக்ர பயிற்சி ஆகிறது யாருக்கு நல்லதோ இல்லையோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது மீண்டும் பதினொன்றாம் இடத்துக்கு புதனனுடைய பிரவேசம் கிடைக்க போகுது சோ நல்ல விஷயம் ஆவணி ஆறுல இருந்து ஆவணி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு பதினோராம் தான் புதன் இருக்க போறார் அது இடையில ஆமணி பன்னெண்டாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி லாபஸ்தானத்தில் ராசி அதிபதி இருப்பது நன்மை உங்களுக்கு என்ன ரொம்ப முக்கியமான கிரகம் செவ்வாய் ராசிக்கு செவ்வாயுடைய நகர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம் காரணம் என்னன்னா கன்னிராசிக்கு நல்லதையே செய்ய மாட்டார் செவ்வா நல்லதையே செய்ய மாட்டாரு அப்படிப்பட்ட கிரகம் இப்ப ஒன்பதாம் இடத்துல குருவோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு குருமங்கள யோகமா அது மாறுது எவ்வளவு பெரிய கட்டவனா இருந்தாலும் நல்லவங்க கூட இருக்கும்போது நல்லவனா தான் மதிக்கப்படுவார் அப்படிங்கிற அமைப்புல செவ்வாய் பெருசா கடந்த காலங்களில் தீங்குகளை செய்யல ஆனா பாருங்க ஆவணி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த செவ்வாய் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு பத்தாம் இடம் அப்படிங்கிறது செவ்வாய் அமரக்கூடிய ஸ்தானமாக இருந்தால் அங்க செவ்வாய் முழு பலத்துடன் இருப்பார் அப்படிங்கிறது எல்லா ஜோதிட நூல்களும் சொல்லுது திக்பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு திக்பலம் அடைந்து உங்க ராசியாரு செவ்வா ரெண்டாவதா உங்க ராசிக்கு நான்காம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு மூணு எட்டுக்கு அதிபதி திக்பலம் அடையிறது நல்லதா சார் அப்படின்னா சில விஷயங்களுக்கு நன்மை பல விஷயங்களுக்கு அது கொஞ்சம் கெடுதலை சொல்லுது என்ன ஏதுங்கிறத டீட்டெயில்டா பார்ப்போம் ஓகே சோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் இதனால என்னென்ன மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கறத பார்க்கலாம் இது சார் இது கோச்சார பலன் தானே முழுசா எங்களுக்கு பொருந்தி வருமான கோச்சார பலன் கண்டிப்பா உங்களுக்கு பொருந்தி வரும் உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன கிரகங்களுடைய தசாபுத்தி நடக்குது அப்படிங்கறது அடிப்படையில இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்ல ஏற்ற இறக்குறக்கும் ஆனா பலன் நடக்காம போகாது அப்படிங்கிறத மைண்ட்ல உள்வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க இப்போ ஒவ்வொரு கிரகமா பார்த்துட்டு வரலாம் முதல்ல சூரியன் சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு பனிரெண்டாம் அதிபதி இந்த மாதம் முழுக்க உங்க ராசிக்கு பனிரெண்டாம் தான் இருக்க போறார் ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு சூழல் சூரியன் பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால யாரா இருக்கலாம் நன்மை என்னென்ன விஷயங்களை நம்ம துணிஞ்சு செய்யலாம் அப்படின்னா முதல்ல வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்து செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை கன்னிராசி என்பர்களும் இந்த காலகட்டம் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு சாதகமான பலனை அனுபவிக்க முடியும் கண்டிப்பா வெளியில போலாம் அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்தா ரொம்ப முக்கியமா தந்தைக்கு மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அரசாங்க அரசியல் வழி ஏதாவது புது காரியங்கள் ஏதாவது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அதன் மூலமாக அலைச்சலும் டென்ஷன் பிரஷர் விரையும் தான் ஏற்படுமே தவிர அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படாது கவனமுடன் இருக்க வேண்டும் கண்ணி அடுத்ததா அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கம் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால திண்டாமத்து இருக்கிறதுனால படுத்த நல்லா தூக்கம் வரும் பகல்ல கூட தூங்கிடுவோம் சில நேரங்களில் சில நபர்களுக்கு லைட் போட்டால் தூக்கம் வரும் ஆல்ரெடி கண்ணிக்கு அந்த அமைப்பு இருக்குது வெளிச்சத்துல தூங்குறது அப்படிங்கிறது இந்த காலகட்டம் ரொம்ப அதை அதிகமாக வெளிப்படுத்துவோம் தந்தையின் மூலமாகவும் மேலதிகாரிகள் மூலமாகவும் வயது மூத்த நபர்களின் மூலமாகவும் அலைச்சலும் செலவுகளும் வரும் சில நேரங்களில் தந்தைக்கு அதிகமான மருத்துவ செலவுகள் வர வர வேண்டிய ஒரு சூழ்நிலையை காட்டுது குழந்தை பிறப்புக்காக மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமாக ராசிக்கு இது இருக்கு குழந்தைக்காக மருத்துவ செலவுகள் செய்கிறீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு குழந்தை பெற பெற்றுத்தரும் அது ஒரு நல்ல விஷயம் பாசிட்டிவான விஷயம் குட் அண்ட் வெல் அப்படின்னு சொல்லலாம் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களை அரசியல்வாதிகளை அரசு அதிகாரிகளை தயவு செஞ்சு பகச்சிக்காதீங்க எதிர்ப்புகள் அவங்களால உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு சரியா நீங்க நிறைய செலவு செஞ்சா உங்க பேர் நல்லவன்னு சொல்லுவாங்க நீங்க செலவே செய்யாம அமைதியா இருந்தீங்க அப்படின்னா உங்களை தூற்றி பேசுவாங்க உங்க குடும்ப உறவுகளே அந்த செய்யும் கொஞ்சம் கூட கேர் பண்ணிக்கிடாமல் நம்ம உண்டு நம்ம வேலையை உண்டு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் பயணத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க வெளியூர் வெளிமான வெளிநாடு உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு அதை சார்ந்த பயணங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும் பயணம் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல வருமானம் உண்டு பயணம் சார்ந்த தொழில் அப்படின்னா சிம்பிள் என்ன டாக்ஸி டிரைவரா இருக்கலாம் டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கலாம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய நபர்கள் வெளிநாடு போயிட்டு வந்துருக்கக்கூடிய நபர்கள் மாதிரி பயணம் சார்ந்த எந்த தொழிலாக இருந்தாலும் கண்டிப்பா சக்சஸ் கொடுத்துரும் நல்ல வெற்றியை கொடுத்துடும் சோ பன்னெண்டாம் இடத்துல சூரியன் பெருசாக நெகட்டிவெல்லாம் கிடையாது நல்ல விஷயங்கள்லாம் சில நேரங்களில் குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும் சுப விரயங்கள் ஏற்படும் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு அமைப்பு நல்ல பொருளாகவே வாங்குவீங்க நல்லா பிராண்டடாக வாங்கணும்னு நினைப்பீங்க பிராண்டடான விஷயங்களுக்கு மட்டும்தான் செலவு செய்வீங்க உங்களை நீங்கள் பெருமைப்படுத்திக்கணும் கூட இருக்கிறவங்க நம்மளை பெருமையாக பார்க்கணும் கௌரவமாக பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தடவை செலவு அதிகமாக செய்ய போகிறீங்க அப்பவுமே கண்ணி அதுக்குண்டான செலவுகளை அந்த மாதிரி தான செலவுகளை செய்யும் செஞ்சதை வெளிப்படுத்தும் அது பெரிய விஷயமாக பேசும் மாதிரியான அமைப்பு இந்த மாதமும் உண்டு கொஞ்சம் நம்ம இருந்துக்கிறது நல்லது பெருமைக்காக செலவுகளை செய்யாமல் செலவுகளை செய்தால் காசு மிச்சமாகும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க இல்லைன்னா செலவுகள் சுப செலவுகள் விரைவு செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் உண்டு தொண்ணூறு சதவீதம் உண்டு வாங்கிக்கோங்க ஓகே ரைட் அடுத்ததாக புதன் பகவான் என்ன செய்கிறார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ஆவணி மாசம் ஆறாம் தேதி இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா அன்னைக்கு அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம் ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாங்க வக்ர பயிற்சி மற்ற ராசிகளுக்கு நல்லது இல்லை ஆனா கன்னிக்கு இது நல்லது ஏன்னா புதன் ஆல்ரெடி வக்ரமா இருக்கிற காலகட்டங்கள் கண்ணிக்கும் கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருக்கும் ஏன்னா ஆல்ரெடி ஒரு வக்ர கிரகம் ராசிக்குள்ள இருக்கு அப்போ இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளை சமாளிக்கும் விதமாக நல்ல ஒரு முற்போக்கு சிந்தனையுடன் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்போ ஆவணி மாசம் ஆறாம் தேதியிலிருந்து ஆவணி பத்தொன்பது வரைக்குமே டைம் இருக்கு ஒரு பதினாலு பதினஞ்சு நாட்கள் இதற்கு முன்பு இருந்த அத்துணை விதமான பிரச்சனைகளையும் சரி செய்வதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் எதுனாலும் பார்த்துக்கிடலாம் எதனாலும் சமாளிச்சிடலாம் எதனால நம்மளால செய்ய முடியும் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல் ஸோ அந்த அளவுக்கு திடம்பர செயல்படுவோம் செயல்பட்டு அதில் வெற்றியும் பார்த்துருவோம் என்ன சார் கன்னிராசி இந்த காலகட்டம் அந்த ஆவணி இருந்து ஆவணி பத்தொன்பது வரைக்கும் ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதனால எனக்கு என்ன லாபம் எனக்கு எனக்கு அது லாபமாக இருக்குது நன்மையாக இருக்குது நல்லதாக இருக்குது அப்படின்னா அதை செய்கிறேன் அது லாபமாக இல்லை நன்மையெல்லாம் நல்லதாக நல்லதா இல்லை அப்படின்னா அதுலேருந்து விலகி போகிறேன் என் அண்ணனுக்கு லாபம் என் தம்பிக்கு லாபம் என் அக்காவுக்கு லாபம் என் ஹஸ்பண்டுக்கு லாபம் என்னோட மனைவிக்கு லாபம் என்னோட அம்மாவுக்கு லாபம் அப்பாவுக்கு லாபம் அப்படின்னு பார்த்து எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறது உறுதியாக இருப்பீங்க உங்களுக்கு அது லாபமாக இருக்கா உங்களுக்கு அது ப்ராஃபிட்டை கொடுக்கா அப்படிங்கிறத பார்ப்பீங்க ஸோ நல்ல தான் இல்லைன்னு சொல்லலை ஆனால் உறவுகளுக்காக சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறதும் வேண்டும் ஆனால் அது இல்லாமல் போகிறதுனால உறவுகளுக்குள்ள இது கசப்பான அனுபவத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க யாருக்காக இருக்கிறோம் நம்மளுக்கு ஏதாவது ஒரு கஷ்ட நஷ்டம் வரும்போது யார் நம்ம கூட இருப்பா அப்படிங்கிறத பார்த்து அவர்களுக்கு சற்று விட்டு கொடுத்து போகலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அதில் சக்ஸஸ் பண்ணியே ஆகணுங்கிற ஒரு வெறி ஒரு பிடிவாதம் இந்த காலகட்டம் உன்னட்ட பார்க்க முடியும் ஆவணி பத்தொன்போதாம் தேதி வரைக்கும் அதற்கப்பறம் இருக்கக்கூடிய அந்த பதினோ பதினோரு நாட்கள் பன்னிரெண்டு நாட்கள் என்ன நடக்க போகுது அப்படின்னா செய்யக்கூடிய தொழிலில் ஏகப்பட்ட அலைச்சல் டென்ஷன் ப்ரெஷராக இருக்க போகுது அப்போது ஆவணி பத்தொம்பது நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே தொழில் சார்ந்த விஷயங்களில் புது இன்வெஸ்ட்மெண்ட்டை செய்யக்கூடாது இப்படி இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிறதுனால அலைச்சல் டென்ஷன் ப்ரெஷர் தான் ஏற்படும் முக்கியமாக உணவு தொழில் செய்யக்கூடிய நபர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் நிறைய மீதமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது காய்கறி ஆகட்டும் உணவாகட்டும் எண்ணெய் ஆகட்டும் நிறைய மீந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது உணவு தொழில் செய்யக்கூடிய நபர்கள் அந்த ஃபுட் ஃபுட்பாய்சனால ஆயிடும் சாப்பிட்றவங்களுக்கு ஸோ அந்த மாதிரியான ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலைக்குள்ள ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு ஸோ அப்போ இதுல கொஞ்சம் கவனமாக இருக்கு முடிஞ்சளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக கொடுக்க பாருங்க சரியா ஓகே இப்போ தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கடைசி மாத கடைசியில் கொஞ்சம் அலைச்சல் டென்ஷன் பிரச்சனை இருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கறத மட்டும் உள்வாங்கிட்டா போதுமானது அடுத்ததாக செவ்வா இந்த ராசிக்கு மூணு எட்டு கதிபதிங்க நல்லதே செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய கிரகம் ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் ராவணி பத்தாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸோ அது நல்ல விஷயமானு கேட்டா கண்டிப்பா நல்ல விஷயம் கிடையாது பத்தாம் இடத்துல செவ்வாய் வர்றது அப்படிங்கிறது வந்து தொழிலில் புது மாற்றங்களை செய்யக்கூடாது ரெண்டாவது தொழிலில் அவமானங்கள் பிரச்சனைகள் தேடி வரக்கூடிய அமைப்புகளை சொல்லுது யாரை நம்பி ஒரு விஷயத்தை செய்கிறீங்களோ யாரை நம்பி ஒரு காரியத்துக்குள் இறங்குற இறங்குறீங்களோ அவர்களாலேயே அந்த அவமானமும் பிரச்சனைகளும் நடை குணிவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு நீங்க வேலைக்கு போனாலும் சரி சுய தொழில் செய்தாலும் சரி உங்களுடைய ஜீவனத்துக்காக எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதில் பிரச்சனையை இந்த செவ்வாய் கொடுப்பார் யார் மூலமா அந்த பிரச்சனை வரும் அப்படிங்கிறது ஒன்று வேணும் இல்லையா நல்லா பாருங்க உங்களுடைய வாழ்க்கை துணையின் குடும்பத்தார் மூலமா வரலாம் உங்களுடைய இளைய சகோதரம் உங்களுடைய மாமனார் உங்க வீட்டு பக்கத்துல அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க டெய்லியும் பார்த்து பேசி பழகக்கூடிய நபர்கள் இந்த தான் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல தலை குனிவு வர்றதுக்கு சான்சஸ் அதிகம் இந்த உறவுகள் தான் அவங்களுக்கு எடுக்கும் இந்த உறவுகள் தான் அவங்களை பாதிக்கும் இப்போ இவங்க கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க முக்கியமா மாமனார் அப்படிங்கிற உறவுகிட்ட ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க இளைய சகோதரம் இளைய சகோதரத்தின் மூலமா தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு உங்களுக்கு ஒரு உதவிகள் கிடைக்கும் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம எடுத்து செஞ்சோம்னா கூடவே அவர் அவமானத்தையும் பிரச்சனைகளையும் வழக்குகளையும் வம்புகளையும் இழுத்துட்டு வருவார் உங்களுடைய இளைய சகோதரம் வரும்போது சும்மா வரமாட்டார் பிரச்சனைகளோடு தான் வருவார் ஸோ கொஞ்சம் பார்த்து சூதானமாக நடந்துக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது தொழில் சார்ந்த விஷயங்கள் எந்த விதமான புது முடிவுகளும் எடுக்காதீங்க உங்களுடைய மாமியாருக்கு மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க நடந் நடந்துப்பாங்க கண்டிப்பாக அவங்களுக்கு மருத்துவ செலவு வரும் முக்கியமாக கால் மூட்டு பிரச்சனைகள் வயிறு தொந்தரவுகள் யூரினல் பிரச்சனை இதெல்லாம் வந்து உங்களுடைய மாமியாருக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு கவனமா பார்த்துக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உங்களுக்கு உண்டு ஓகே நான் பத்தாம் இடத்துல இருக்குது பத்தாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துக்கு போகும்போது தொழிலில் கவனம் வேணும் என்னதான் சனி ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் வக்ரம் பெற்ற சனியா இருந்தாலும் எதிர்ப்புகளால சின்ன சின்ன தொந்தரவுகளும் வரும் தான் போகணும் வேறு வழி இல்லை ஆனால் இந்த செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கிறது சில விஷயங்களுக்கு நன்மை மருத்துவத்துக்கு நன்மை மருத்துவம் எடுக்கலாம் நல்லா டாக்டர்ஸாக பார்க்கலாம் நல்ல ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் மேக்ஸிமம் ஆப்ரேஷன் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடும் அப்போ கண்ணீராசி ஆப்ரேஷன் செய்யணும் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்ததுன்னா செவ்வாய் பயிற்சிக்கு அப்புறம் ஆவணி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் அதுக்கு டேட் கொடுங்க அந்த ஆப்ரேஷனை செய்யுங்க கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துடும் அதில் எந்த மாற்றமும் இல்ல சக்சஸ் நடந்துடும் அடுத்ததான் முக்கியமான கிரகம் சுக்கர பகவான் ராசிக்கு இரண்டு ஒன்பதுக்கு அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து ராசிக்குள்ளேயே பயிற்சி ஆகிறாரு ராசிக்குள்ளே சுக்கரன் வர்றது ஆவணி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாரி ஆவணி மாதம் எட்டாம் தேதி இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அன்னத்தனைக்கு அந்த சுக்கர பகவான் என்ன ஆகிறாரு நீசம் ஆகிறாரு கூடாங்க கேது பகவானும் இருக்கிறாங்க ராசிக்குள்ள வந்தாச்சு விஷயம் எந்த பெண்ணாக இருந்தாலும் தெரியும் மனைவியா இருக்கலாம் அக்காலா இருக்கலாம் அண்ணியா இருக்கலாம் நாத்தனாரா இருக்கலாம் குழந்தையாரா இருக்கலாம் வேணாலும் இருக்கலாம் எந்த பெண்ணை நம்பியும் பொருளாதார விஷயங்கள்ல இறங்காதீங்க பொருளாதார விஷயங்கள்ல மிகப்பெரிய ஏமாற்றம் காத்துட்டு இருக்குது தான் அந்த ஏமாற்றம் நடக்க போகுது அது குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக தான் அந்த ஏமாற்றம் நடக்க போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம் கையில் இருக்கக்கூடிய காசு பணத்தை முடிந்த அளவு கரைக்காம பாத்துக்கோங்க ஏன்னா இந்த காலகட்டத்தை தூண்டி விடுவாங்க நான் பாத்தி இவ்வளோ வாங்கிட்டேன் நான் பாத்தி ஐபோன் வாங்கிட்டேன் நீ என்ன காசு வச்சிருக்கேன் காசு வச்சிருக்கேன்ற ஒன்னும் இல்லை ஃபோனை வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கேன் அந்த மாதிரிலாம் தூண்டி விட்டுருவாங்க நம்ம என்ன பண்ணுவோம்னா ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு மறுபடியும் நானும் ஐஃபோன் வாங்கணும் அப்படிங்கிற பேர் வழியில் போய் டூப்ளிகேட்டோ கிட்டோ இல்லை செகண்ட் குவாலிட்டியாக இருக்கிறது இந்த மாதிரி சம்திங் லைக் தட் அந்த மாதிரி ஏதாவது ஒன்றும் இல்லைன்னா ஏதோ பிரச்சனைகள் இருக்கிற கூட ஃபோனை வாங்கிவிடும் இல்லை புதுசாக நீங்கள் வாங்கினாலும் ஐஃபோன் ஷோரூம்லேயே வாங்கினாலும் அது உங்களுக்கு வர்ற பீஸ் வந்து டிஃபெக்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு அப்போ அடுத்தவன் நம்மளை தூண்டி விடுறான் அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு செயலியும் செய்ய வேண்டாம் அப்படிங்கறத மறைமுகமா சொல்லுது சரியா அடுத்தவங்க தூண்டாம காலகட்டம் நீங்க எந்த செலவும் செய்ய மாட்டீங்க அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அது ரொம்ப கால்குலேட்டிவா இருக்கக்கூடியதுதான் கண்ணி எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே கண்ணிக்கு தெளிவா தெரியும் எது தேவை எது தேவை இல்லை அப்படிங்கிறது தெரியும் அந்த விஷயத்துல கெட்டிக்காரங்க தான் அதை நம்ம சரியா பயன்படுத்திட்டா நம்ம ரொம்ப டெவலப்மெண்ட் ஆயிடலாம் ஆனா சரியா பயன்படுத்த விடாது இந்த காலகட்டம் ஏன்னா சுக்கர நீச்சமாகுது காசினுடைய அருமை தெரியாது கையிருப்பினுடைய அருமை தெரியாது சேவிங்ஸோட அருமை தெரியாது கையில் இருக்கிறதெல்லாம் கரைச்சிருவோம் கடன் வாங்கி கூட செலவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் வரும் அதையும் தயங்காமல் செய்வோம் கடன் வாங்கி செலவு செஞ்சுக்கலாம் போய் என்ன ஆகிட போகுது அப்படிங்கிற ஒரு என்ன கண்ணி கடன் வாங்குறதுக்கு யோசிக்காது ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழல்கள் இருக்கிறதுனால கையிருப்பு பணத்தை முடிஞ்ச அளவு சேவிங்ஸ் பண்றதுக்கு வழியை பாருங்க புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம் பெண்கள்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க குடும்பத்துக்குள்ளே எப் சதா காலமும் சின்ன சின்ன சலசலப்புகள் வந்து கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது குடும்பத்தில் உங்களுக்கு உண்டான மதிப்பு மரியாதை இருக்காது அதாவது உங்களுடைய பார்வையில் என்னடா இப்படி ஒரு ஃபேமிலியில் வந்து பிறந்துட்டோம் இந்த அளவுக்கு வந்துட்டோம் மற்ற குடும்பமெல்லாம் பாரு எப்படி இருக்குது நம்மளுக்கு மே இப்படி அமையுது அப்படின்ற மாதிரியான ஒரு தாக்கமெல்லாம் மனசுக்குள்ளே வந்து போகும் தந்தையினுடைய ஆதிக்கம் உங்கள் மேலே அதிகமாக இருக்கும் தந்தை சொல்றபடி கேட்கணும்னு நினைப்பார் ஆனால் அது தந்தை தவறான விஷயங்களை தான் நம்ம எடுத்து சொல்றாங்க அதை நல்ல ரிசல்ட் கிடைக்காதுங்கிறது நம்மளுக்கு தெரியும் இருந்தாலும் அதை ஸோ அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க மேலதிகாரிகள் அவர்களுமே இந்த காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகம் இல்லாத ஒரு அமைப்புகள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது சொல்லுது ஓகே மேலதிகாரிகளாகட்டும் தந்தையாகட்டும் நம்மளை கொஞ்சம் தான் இருக்கிறாங்க தவறான விஷயங்களை நம்மளுக்குள்ளே புகுத்துறதுக்கு பார்க்குறாங்க அப்படிங்கறது சொல்லுது அப்போது சுக்கரன் கேது இணைவு ராசிக்குள்ள இருக்கிறதுனால பெண்கள் கிட்ட கவனமா இருக்கணும் மேலதிரிகள் தந்தைகள் எல்லாம் பார்த்து இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறத சொல்லுது தான தர்மம் நிறைய செய்வீங்க அதன் மூலமாக இந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வை நீங்க பார்க்க முடியும் தான தர்ம சிந்தனை அதிகரிக்கும் நிறைய கோவில் வழிபாடு செய்ய வேண்டியதாக இருக்கும் குல தெய்வ அனுகிரகம் சற்று மந்தமாகக்கூடிய ஒரு சூழல் தெய்வ அனுகிரகம் குறைந்து போகிறத நீங்களே உணரவிங்க ஸோ நிறைய நெகட்டிவ் இருக்குது ஏன்னா உங்களுடைய பாக்கியாதிபதிங்க ஒரு சுக்கர பகவான் அவர் நீசம் அடையக்கூடாது போதா குறைக்கு இந்த காலகட்டம் நீசம் கூட ஆகுது கேதுபோண இணைந்து நீசம் ஆகுது உங்களுடைய பாக்யம் கெட்டு போகுதுன்னு அர்த்தம் வாய்ப்புகள் கிடைக்காம போகுதுன்னு அர்த்தம் உங்களுடைய செல்வாக்கு உங்களுடைய அந்தஸ்து உங்களுடைய கௌரவம் உங்களுடைய பெயர் உங்களுடைய புகழ் எல்லாமே கொஞ்சம் டவுன் ஆகுது அப்படிங்கிறது அர்த்தம் ஸோ அதுலேருந்து நம்மளால் ரெக்கவர் ஆக முடியாது ஆனால் கண்டிப்பாக ரெக்கவர் ஆகலாம் ஏன் ரெக்கவர் ஆக முடியாது அதுக்கு ஏதாவது வழி இருக்கான உண்டு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் அல்லது நரசிம்மர் ரெண்டு பேரத்தில் யாரை வேணாலும் கும்பிடலாம் நரசிம்மர் வழிபாடு நான் சஜஸ்ட் பண்ணுவேன் நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்கள்